சாவர்கர் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் ராகுல் காந்தியின் பிரமாண பத்திரத்தை ஏற்க முடியாது என்று பூனே நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சுதந்திர போராட்ட வீரரான சாவர்கர் குறித்து ராகுல் காந்தி அவதூறாக பேசியதாக சாவர்கரின் உறவினர் சத்யகி சாவர்கர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ராகுல் காந்தி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தார். அதில் காந்தியை கொன்ற கோட்சேவின் ரத்தம் சம்பந்தமான உறவினர் தான் விநாயக் தாமோதர் சாவர்கர். கோட்சேவுடன் தன்னை இணைக்கும் தனது தாய்வழி வம்சாவளியை சத்யகி சாவர்கர் வேண்டுமென்றே மறைத்து விட்டார். அவரது தாய் ஹிமானி அசோக் சாவர்கர் ஒரு ஹிந்துத்துவ ஆதரவாளர். காந்தி கொலை வழக்கில் விநாயக் சாவர்கர் இணை குற்றவாளியாக இருந்தார். ஆனால் பின்னர் விடுவிக்கப்பட்டார். புகார்தாரரான சத்யகி சாவர்கரின் தாத்தா கோபால் கோட்சே காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர். தனது உறவு முறைகளை சத்யகி சாவர்கர் வேண்டுமென்றே மறைத்துள்ளார் என்று ராகுல் காந்தி பிரமாண பத்திரத்தில் கூறியிருந்தார். இந்த வழக்கு பூனே சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி லண்டனில் ராகுல் காந்தி பேசிய கருத்துக்காகவே வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எனவே குற்றவாளி சட்டத்தின் பிரிவு 199 கீழ் சத்யகி சாவர்கர் பாதிக்கப்பட்ட நபராகவே கருதப்படுகிறார். அவர் யாருடைய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்பது முக்கியம் அல்ல. எனவே ராகுல் காந்தியின் பிரமாண பத்திரத்தை ஏற்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்தார். மேலும் ராகுல் காந்தியின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்ற சத்யகி சாவர்கரின் மனுவையும் நீதிபதி தள்ளுபடி செய்தார்.